வணக்கம். வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு விஜயம் செய்யுமாறு இந்திய பிரதமருக்கு அழைப்பு விடுத்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார. இலங்கையில் வருடாந்தம் வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு ஆதரவளிப்பதாக நியூசிலாந்து அறிவிப்பு. இலங்கையில் கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை விற்பனை செய்யாதவர்களுக்கு ஏழு லட்சம் ரூபாய் வரையில் அபராதம். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு கடும் நிபந்தனையுடன் பிணை. கருங்கடலில் இரண்டாக பிளந்த ரஷ்ய எண்ணெய் கப்பல். தொடர்வன விரிவான செய்திகள். தனது இந்திய விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்த உதவும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் கலந்து கொண்ட கூட்டு செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அத்தோடு இலங்கைக்கு விஜயம் செய்யுமாறு இந்திய பிரதமருக்கு அழைப்பு விடுத்ததாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இலங்கையின் அதிபராக பதவியேற்ற பிறகு எனது முதல் வெளிநாட்டு பயணமாக புதுடில்லிக்கு வரும் வந்திருப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மாண்புமிகு ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு எனக்கு விடுக்கப்பட்ட அழைப்பிற்காகவும் அன்பான வரவேற்பிற்காகவும் மற்றும் விருந்தோம்பலிற்காகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரு நாடுகளுக்கும் இடையே ஆழமான வேரூன்றிய நாகரிக உறவுகளையும் வலுவான இருதரப்பு ஒத்துழைப்பையும் மேம்படுத்த இந்த விஜயம் உதவியுள்ளது. இரு நாடுகளின் அரசியல் சூழலில் இரு நாட்டு மக்களுக்கும் ஜனநாயக ரீதியில் நிறுவப்பட்ட தேர்தல் முறைகள் மூலம் தங்கள் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தி நமது நாடுகளை நிலையான வளர்ச்சி சமூக பாதையில் இட்டு செல்வதற்கான ஆணையை பெற்றுள்ள ஒரு முக்கியமான தருணத்தில் எனது பயணம் நடைபெறுகின்றது. ஒரே ஆணையின் கீழ் இதுவரை தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிக எண்ணிக்கையிலான பிரதிநிதிகளை கொண்ட நாடாளுமன்றமாக இலங்கை பாராளுமன்றம் தற்போது மாறியுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு இலங்கை மக்களால் கிடைத்த இந்த மகத்தான ஆதரவு இலங்கை வரலாற்றில் ஒரு வரலாற்று தருணமாகும். அண்மையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களில் இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக பிரகடனப்படுத்தப்பட்ட ஆணை எமது நாட்டில் புதிய அரசியல் கலாச்சாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய அரசியல் மாற்றத்திற்கான விதைகளை விதைத்துள்ளது. வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு ஆகிய பிரதேசங்களில் அமைந்துள்ள அனைத்து மாகாணங்களிலும் உள்ள பல்வேறு சமூகங்கள் மற்றும் பல்வேறு தரப்பு மக்களும் இந்த ஆணைக்கு பங்களித்தனர். எனது மக்களால் இத்தகைய முக்கியமான பொறுப்பை ஒப்படைத்த ஒரு தலைவர் என்ற வகையில் ஜனநாயகத்தின் சாராம்சம் பல்வேறு அரசியல் கருத்துக்கள் மற்றும் குழுக்களின் சகவாழ்வில் உள்ளது என்பதை நான் தெளிவாக புரிந்து கொள்கின்றேன் என தெரிவித்தார்.
இலங்கையில் வருடாந்தம் வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு ஆதரவளிப்பதாக நியூசிலாந்து அறிவித்துள்ளது. அதேவேளை உணவு பாதுகாப்பு, மருத்துவம், விளையாட்டு உள்ளிட்ட பல துறைகளை மேம்படுத்த நியூசிலாந்து அரசு முழுமையான ஆதரவை இலங்கைக்கு வழங்கும் என உறுதியளித்துள்ளது. நியூசிலாந்து தூதுவர் டேவிட் பைனுக்கும் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிசவிற்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் வைத்து இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையில் நியூசிலாந்து முதலீடுகளுக்கான வாய்ப்புகளை அதிகரிப்பதற்கும் தொடர்ந்தும் இலங்கைக்கு ஆதரவளிப்பதாக நியூசிலாந்து தூதுவர் உறுதியளித்துள்ளார். இலங்கையில் கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை விற்பனை செய்யாதவர்களுக்கு ஏழு லட்சம் ரூபாய் வரையில் அபராதம் விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் கட்டுப்பாட்டு விலைக்கு அரிசியை விற்பனை செய்யாமை தொடர்பில் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த பதினேழாம் திகதி முதல் இன்று வரை இந்த சுற்று வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக அந்த அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான ஆறு சோதனைகள் தொடர்பாக நீதிமன்ற தீர்ப்புகள் கிடைத்துள்ளதுடன் இதன் மூலம் ஏழு லட்சம் ரூபாய் தண்டப்பணமாக அறவிடப்படுவதற்கான தீர்மானங்கள் பெறப்பட்டுள்ளன. ஏனைய சோதனைகள் தொடர்பாகவும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்ற தீர்ப்புகள் எடுக்கப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் மேலும் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு கடும் நிபந்தனையுடன் பிணை வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் அதிகாரிகளின் பணிக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் நீதிமன்றத்தில் சரணடைந்த பின்னர் அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு சென்று அதன் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியுடன் தர்க்கத்தில் ஈடுபட்டமை தொடர்பாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பாக இன்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் சட்டத்தரணியுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் சரணடைந்தார். இதன்போது அவர் கடுமையான எச்சரிக்கையுடன் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். மின்சார கட்டண திருத்த பிரேரணைக்காக பொதுமக்களின் கருத்துக்களை பெறும் நடவடிக்கை நாளை முதல் ஆரம்பிக்கப்படும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி ஜனவரி எட்டாம் தேதி வரை இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இது தொடர்பான முன்மொழிவுகள் மின்சார கட்டணங்கள் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு ஆறாவது தளம் இலங்கை வங்கி வர்த்தக கோபுரம் கொழும்பு மூன்று என்ற முகவரிக்கு info at P U C L S L dot G O V dot L K என்ற மின்னஞ்சல் ஊடாகவும் பொதுமக்களின் ஆலோசனைக்கு அனுப்பப்படலாம்.
சைபர் ஏழு ஆறு நாலு ரெண்டு ஏழு ஒன்று சைபர் மூன்று சைபர் என்ற வாட்ஸ்அப் எண்ணிலும் நீங்கள் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் சமர்ப்பிக்கலாம். பொது பயன்பாட்டு ஆணைக்குழு மாகாண மட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள இடங்களுக்கு வரவோ அல்லது கருத்துக்களை சமர்ப்பிக்கவோ முடியும் என ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. புத்தாண்டு முதல் ஆறு மாதங்களுக்கு மின் கட்டணத்தை திருத்தம் செய்யாமல் பராமரிக்க வேண்டும் என மின்சார வாரியம் பரிந்துரைத்திருந்தது. இதன்படி குறித்த பிரேரணையை மீளாய்வுக்கு உட்படுத்துவதற்கு ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதுடன் பிரேரணை அடங்கிய வரைவு பொதுமக்களின் கருத்துக்களுக்காகவும் காட்சிப்படுத்தப்படவுள்ளது. கருங்கடலில் ரஷ்ய எண்ணெய் கப்பல் இரண்டாக பிளந்து அதிலிருந்து எண்ணெய் கடலில் கசிய தொடங்கியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருபத்தி ஒன்பது பணியாளர்களுடன் சென்ற இரண்டு ரஷ்ய எண்ணெய் கப்பல்கள் புயலில் சிக்கி கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் அவற்றிலிருந்து எண்ணெய் கசிந்து வருவதாகவும் ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேற்று ரஷ்யாவுக்கும் கிரீமியாவுக்கும் இடைப்பட்ட கெர்ச் ஜலசந்தியில் ஏற்பட்ட கடுமையான புயலின் போது பதினைந்து ஊழியர்களுடன் ஆயிரக்கணக்கான டொன் எரிபொருள் எண்ணெயை ஏற்றி சென்ற போது இரண்டாக பிளந்துள்ளது. இந்த விபத்தில் ஊழியர் ஒருவர் உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதே சமயம் இரண்டாக பிளந்த டேங்கர் கப்பலும் புயலால் சேதமடைந்து அதே பகுதியில் மெதுவாக நகர்ந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் விபத்துக்குள்ளான கப்பலை இழுவை படகுகள், உலங்கு வானூர்திகள் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பணியாளர்களை உள்ளடக்கிய குழு மீட்பு பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
Audio Jungle.